ஏன் GDP வளர்ச்சி பார்த்து நீண்ட கால முதலீடு செய்ய வேண்டும்? GDP நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி மற்றும் சேவையின் ஒட்டுமொத்த விலை மதிப்பு. இந்தியாவின் தற்போதைய GDP 3.94 trillion dollar. Dollar மதிப்பில் சுமார் 340 லட்சம் கோடிகள். இந்திய GDP தற்போது 7% அளவில் வளர்ந்து வருகிறது. மேக்ரோ எக்கானமி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ் போன்ற காரணங்களுக்காக அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளுக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி 7% முதல் 8% வரை இருக்கும் என வேர்ல்ட் பேங்க், IMF போன்ற நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த வளர்ச்சி தொடர்ந்தால் 2027 இறுதியில் இந்திய GDP 5 trillion என்ற அளவை அடையலாம். 2030க்குள் 6.5 டிரில்லியன் என்ற அளவை அடையலாம் என்பது எதிர்பார்ப்பு. இதை அனைவரும் சொன்னதுதான். இதில் நமக்கு என்ன லாபம்? 2.5 டிரில்லியன் 2030இல் டாலர் மதிப்பு 100 என்று வைத்துக் கொண்டால் வளர்ச்சி என்பது 250 லட்சம் கோடிக்கான உற்பத்தி வளர்ச்சி. இந்த பெரும் வளர்ச்சி கார்ப்பரேட் ஈர்னிங்ஸாகவே வரும். இதில் அரசாங்கத்தில் வரி வருவாய், வேலை வாய்ப்பு, அதன் மூலம் ஏற்படும் டிமாண்ட், சப்ளை செயின் ஊக்கப்படுத்த அரசாங்கம் செய்யும் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என மிகப்பெரிய வளர்ச்சியை நாடு அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளில் எதிர்நோக்கியுள்ளது. இந்த வளர்ச்சியை பயன்படுத்த ஒரே வழி நீண்டகால பங்கு முதலீடுகள் மட்டுமே. இதை வளர்ச்சியை மானிட்டைஸ் செய்ய என்ன திட்டம் வைத்துள்ளீர்கள்? விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.